بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, துல்கஅதாவின் இறுதிப் பகுதியிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். நாலா திசையிலிருந்தும் மக்கள் சாரி சாரியாக கூட்டம் கூட்டமாக காபா ஆலயத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு செல்லுகின்ற மனிதன் ஆண்களோ பெண்களோ ஹஜ்ஜையோ உம்ராவையோ நாடுகின்ற போது அவர்கள் மக்காவை நோக்கி ஹஜ்ஜுடைய மாதத்திலே செல்வார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே மிக ஏற்றம், மிக சிறப்பு அய்யுஹ்ரிம் பில் உம்ரா அவ்வள, முதலாவது உம்ரா கடமையை நியத்து வைத்து எஹ்ராம் கட்டுவது, இஹ்ராம் ஆடையை அணிவது. யசீர முத்தமத்திஅன், அவன் முத்தமத்தியாக அந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி ஹஜ்ஜுடைய மாதத்திலே உம்ராவை செய்து எஹ்ராமை அவிழ்த்து பின்னர் ஹஜ்ஜுக்காக எஹ்ராம் கட்டுவதுதான் முத்தமத்தியா. அந்த முத்தமத்தியாக உம்ரா செய்ய நாடுபவன் மீகாத், அந்த எல்லை குறித்த எல்லையிலே நபிகளார் மூலமாக வரையறுக்கப்பட்ட எல்லையிலே அவன் உம்ராவுக்காக எஹ்ராம் அணிந்து கொள்வான். எஹ்ராம் அணிகின்ற போது முதலில் யகத்தசிலு கமா யகத்தசிலு மினல் ஜனாபதி, ஜனாபத்திலிருந்து குளிப்பது போல, ஜனாபத்தை இருப்பதைப் போல அந்த குழியை குளிக்க வேண்டும். குளித்ததற்கு பின்னால் தலை தாடி உட்பட மனத்திரவியங்களை பூசிக்கொள்வது, வெண்மையான எஹ்ராம் ஆடையை அணிந்து கொள்வது. அந்த எஹ்ராமுடைய நியத் அகிப சலாத்தில் ஃபரீதத்தி, பரலாக்கப்பட்ட தொழுகைக்கு பின்னால் எஹ்ராம் அணிந்தவர் நியத்து வைத்துக் கொள்வது, அது தொழுகையின் நேரமாக இருந்தால். அப்படி இல்லை என்றிருந்தால் ஒது செய்தவர் சுன்னத்தில் ஒது, ஒதுவுடைய சுன்னத் இரண்டு ரக்காத் மார்க்கமாக்கப்பட்டுள்ளது, அதை அவர் தொழுது எஹ்ராம் நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும், உம்ராவுடைய நியத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் எஹ்ராமுக்கென்று உபரியான குறித்த நபி வழி இல்லை என்பதனால்தான் நாம் அவ்வாறு சொல்கின்றோம். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை தொட்டும் அந்த செய்தி வரவில்லை.
அடுத்து யுலப்பி தல்பியா கூறுவார். யகூல் லப்பைக் அல்லாஹும்ம உம்ரத்தன் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வ நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்று ஓதிக்கொள்வார். மக்காவை சேரும் வரை இவ்வாறே தல்பியா கூறிக்கொண்டு போவது நபி வழி. ஃபைதா ஷரஅ ஃபி தவாஃப், தவாஃபை ஆரம்பித்தால் தல்பியாவை நாங்கள் நிறுத்தி ஃபயப்தௌ பில் ஹஜருல் அஸ்வத், ஹஜர் அஸ்வதுக்கு ஹஜர் அஸ்வதுக்கல்லை கல்லிருந்து ஆரம்பித்து அதை முத்தமிடுவதாக இருந்தால் முத்தமிடு தொடுவதாக இருந்தால் தொட்டுக்கொள்வது, முத்தமிடுவது இலேசாக இருக்குமேயானால் முத்தமிடுவது, அப்படி இல்லை என்றால் அப்படி இல்லை என்றிருந்தால் கையினால் இஷாரா சைக்கினை செய்து அந்த ஹஜர் அஸ்வதுக்கல்லை முன்னோக்கி கையினால் இஷாரா செய்து யகூல் பிஸ்மில்லா வல்லாஹு அக்பர் அல்லாஹும ஈமானன் பிக வ தஸ்தீகன் பி கிதாபிக வ வஃபாஅன் பி அஹதிக வத்திபாஅன் லிசுன்னத்தி நபியிக்க முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கூறி கூறுவான். பின்னர் காபா ஆலயத்தை இடது பக்கமாக இவ்வாறு ஏழு சுற்றுக்கள் சுற்ற வேண்டும். ஹஜர் அஸ்வதை கொண்டு ஆரம்பித்து ஹஜர் அஸ்வதை கொண்டே அதை முற்றுப்புற செய்ய வேண்டும். கணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த தவாஃபிலே ஒரு மனிதன் மூ மூ அஷ்வாத்தி சலாகத்தில் உள்ள முந்தைய மூணு சுற்றுகளிலேயும் கொஞ்சம் வேகமாக தொங்கோட்டமாக ஓடுவது சுன்னதாக்கப்பட்டிருக்கிறது. மேலும் யல்தபிய ஜமிய தவாஃப் ஏழு சுற்றுக்களிலும் எஹ்ராமுடையை இலுத்திபான் சொல்லக்கூடிய அந்த அந்த எஹ்ராமுடையை வலது பக்கம் இருக்கின்ற உடையை நாங்கள் இடது பக்கமாக போட்டுக்கொண்டு வலது பக்கம் அது வழியாக தெரிய வேண்டும். அந்த வலது பக்கத்தின் ரிதா அந்த போர்வையின் ஓரம் தோ அடுத்த தோல் இடது தோல்புயத்தின் மீது அமைய வேண்டும். பலர் அவ்வாறு செய்வதில்லை. ஆனால் தவாஃபை ஆரம்பிக்கின்ற பொழுது நாம் வலது பக்கம் இருக்கின்ற அந்த ஆடையின் ஓரத்தை இடது பக்க தோல்புயத்தின் மீது போட்டுக்கொள்ள வேண்டும். இவ்வாறு தவாஃபை பூர்த்தி செய்தால் சல்லா ரகாத்தைனி இரண்டு ரகாத்துக்கள் தொழுவான். ஹல்ஃபுல் மகாம், அந்த மகாம் இப்ராஹிம் சொல்லக்கூடிய இடத்துக்கு பின்னால். அஃபி தவாஃபிஹி அஃபி தவாஃபிஹி வ குல்லமா ஹாதல் ஹஜர் அஸ்வத், ஒவ்வொரு தவாஃபிலும் ஹஜர் அஸ்வதுக்களுக்கு நேராக வரும்போதெல்லாம் கப்பர தக்பீர் சொல்லி அந்த ஹஜர் அஸ்வத் கல்லுக்கும் ருக்குன் யமானின்னு சொல்லக்கூடிய நாலாவது அந்த மூல தூணுக்கும் இடையிலே ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வகினா அதாபன்னார் என்று ஓதிக்கொள்வது நபி வழி என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஏனைய தவாஃப்களிலே ஏனைய சுற்றுக்களிலே வேண்டிய துவாக்களை திக்கர்களை ஓதிக்கொள்வது மார்க்கம். ஆனால் தவாஃபுக்கென்று பிரத்யேகமான ஒவ்வொரு சுற்றுதலுக்கும் பிரத்யேகமான துவா நபிகளார் மூலமாக கூறப்படவில்லை. சிலர் சிலர் சின்ன சிறிய கிதாபுகளை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு தவாஃபுக்கும் துவாக்களை ஓதுகின்ற காட்சி நாங்கள் பார்க்கின்றோம். இது தவிர்த்து கொள்ளப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. கணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒவ்வொரு ஒவ்வொரு சுற்றுதலுக்கும் பிரத்யேகமான துவாக்கள் கூறப்படவில்லை. இவ்வாறு செய்வது ஃபின்னஹாதா பித்அத்தன், ஒரு நூதனமான செயல், நபிகளார் மூலமாக அது வரவில்லை. ஆகவே குல்லு பித்அத்தின் வலாலாம், நூதனமான செயல்கள் அனைத்தும் வழிகேடு என்று ஹதீஸில் வந்திருக்கிறது. கணியத்துக்குரிய சகோதரர்களே, கணியத்துக்குரிய பெரியார்களே, பாத தவாஃப், தவாஃப் முடிந்ததற்கு பின்னால் யுசல்லி ரகாத்தைனி ஹல்ஃப மகாம் இப்ராஹிம், மகாம் இப்ராஹிமுக்கு பின்னால் இந்த யஸ்ஸர லஹு, அது அவனுக்கு இலகுவாக இருந்தால் மகாம் இப்ராஹிமுக்கு பின்னால் இரண்டு ரகாத்துக்கள் தொழுவது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இல்லை என்றிருந்தால் ஃபிஃபி ஐ மக்கானின் மஸ்ஜித், பள்ளியின் எந்த ஒரு பகுதியிலும் தொழலாம். பின்னர் சஃபாவை நோக்கி செல்ல வேண்டும். சஃபா மலையை அடைந்ததுமே நெருங்கியதுமே பின்வரக்கூடிய ஆயத்தை ஓதிக்கொள்ள வேண்டும். இன்ன ஸஃபா வல் மர்வத மின் ஷஆஇரில்லாஹ் ஃபமன் ஹஜ்ஜல் பைத் அவ் இஅ்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி அன் யதவ்வஃப பிஹிமா வமன் ததவ்வஅ கைரன் ஃபஇன்னல்லாஹ ஷாகிருன் அலீம். ஆகவே இதை ஒரு விடுத்தம் ஆரம்பத்திலே மட்டும்தான் ஓத வேண்டும். பின்னர் மலையின் மீது ஏறி கிபிலாவை முன்னோக்கி இரு கைகளை உயர்த்தி தக்பீர் கூ தக்பீர் கூறி அல்லாஹ்வை புகழ்ந்து வகூல் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தா அன்ஜஸ வஅதா வ நஸர அப்தா வ ஹஸமல் அஹ்ஸாப வஹ்தா. அதுக்கு பின்னால் சும்ம யதுஉ பஅத தாலிக், அதுக்கு பின்னால் பிரார்த்திக்கலாம். பிரார்த்திப்பது சும்ம யுஈது திக்ர மரத்தன் சானியா, பின்னர் திக்ரை இரண்டாவது விடுத்தம் மீட்டுவான். சும்ம யதுஉ சும்ம யுஈது திக்ர மரத்த சாலிதா, இரண்டாவது இரண்டாவது சுற்றிலையும் மூணாவது சுற்றிலையும் இப்படியாக ஒவ்வொரு முறையும் அவர்கள் மேற்கூறப்பட்ட அந்த திக்ரை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னமே அந்த சஃபாவை மலையில் ஏறி கிபிலாவை முன்னோக்கி கைகளை உயர்த்தி தக்பீர் சொல்லி அல்லாஹ்வை புகழ்ந்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திக்ரை ஓதுவான். பின்னர் மர்வாவை நோக்கி செல்ல வேண்டும். ஃபெம்ஷில அலம் அஹ்தர், மர்வா மர்வா மலைக்குன்றை நோக்கி செல்கின்ற பொழுது பச்சையினால் கொடியிடப்பட்டிருக்கிறது அல்லது அடையாளமிடப்பட்டிருக்கிறது. அந்த தூணை அடைகின்ற பொழுது அவன் இரண்டாவது தூணை அடைகின்ற வரை சற்று வேகமாக ஓதுவ ஓடுவது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த எஸ்ஆர் லஹு, அவனுக்கு அது இலேசாக இருக்குமேயானால் மற்றவர்களுக்கு எந்த விதமான நோவினையும் துன்புறுத்தலையும் செய்யாத வகையில். சும்மா எம்சி பாத் அலமிஸ்தான், இரண்டாவது அந்த அடையாளத்துக்கு பின்னால் அவன் மர்வாவை நோக்கி சென்று மர்வா செல்கின்ற பொழுது மஷியன் ஆதியன், வளமையான சாதாரண நடையாக நடந்து செல்வான். மர்வாவை சேர்ந்ததும் சயீத் அல் அலைஹா மல மர்வா மலையிலே ஏறி கிபிலாயை முன்னோக்கி இரு கைகளை உயர்த்தி வக்கால மிஸ்லமா கால அல சஃபா, சஃபா மர்வாவில் ஏறிய பொழுது அவர் எவ்வாறு ஓதி எதையெல்லாம் ஓதினார்களோ எவ்வாறு நடந்து கொண்டாரோ அதே போல மர்வா மலையிலும் ஏறி அவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும். அதற்கு இது ஒரு இது இது ஒரு சவுத், இது ஒரு சுத்துதலாக இருக்கும். சும்மா அங்கிருந்து மர்வாவிலிருந்து சஃபாவை மீள வேண்டும், சஃபாவை நோக்கி செல்ல வேண்டும். இது இரண்டாவது சவுத், இரண்டாவது இரண்டாவது சுத்துதலாக இருக்கும். அந்த யகூலு ஃபீஹி மா யஃபலு கமா கால ஃபி ஷவுத்தில் அவ்வல் வஃபஅல், முதலாவது சுற்றிலே செய்ததைப் போல அவர் இரண்டாவது சுற்றிலும் செய்து கொள்வார். இவ்வாறு ஏழு ஏழு முறை சுத்துதலை அவர் பூர்த்தி செய்தால் சஃபாவிலிருந்து மர்வா மர்வாவுக்கு வருவது ஒரு சுத்து, மர்வாவிலிருந்து சஃபாவுக்கு போவது இரண்டாவது சுத்து. இப்படியாக ஏழு இதுகளை சுற்றியதற்கு பின்னால் அவருடைய தலைமுடியை அவர் கத்தரித்துக் கொள்வார். அவருடைய கத்தரித்தல் ஷாமிலன் ஜமீராஸ், தலை முழுக்க அது பொதிந்திருக்க வேண்டும், தலையை சுற்றி கத்தரிக்க வேண்டும். என்னால் வெளிப்படையாக பார்க்கின்ற பொழுது கத்தரித்தது தெளிவாக தெரியக்கூடியதாக இருக்க வேண்டும். கணியத்துக்குரிய சகோதரர்களே, அல் மர்ஆ பெண்ணை பொறுத்தவரையில் அவருடைய முடியின் ஒரு நகப்பிரமாண அளவு அவள் கத்தரித்துக் கொள்வது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு இஹ்ராமை அவிழ்த்து கொண்டு ஏற்கனவே தடையாக இருந்தவர்கள் எல்லாம் அவருக்கு ஹலாலாகும். தமத்தா பிமா அஹல்லல்லாஹு லஹு, அல்லாஹ் ஹலாலாக்கியதை கொண்டு இன்பம் பெறுவார். மனைவியோடு சேரலாம், மனத்திரவியங்கள் பூசலாம், வேறு ஆடைகள் அணிந்து கொள்ளலாம். வல்லாஹு ஆலம். அடுத்த கட்டம் இரண்டாக நாங்கள் பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். வஸ்ஸலாம்.